வாசிங்க. அந்த வேர்டிங்ஸ் வரலன்னு நினைக்கிறேன், டிஸ்கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகே, யோவான் 19:26-27 தான் இன்னைக்கு அந்த மூன்றாவது வார்த்தை.
அப்பொழுது இயேசு தம்முடைய தாயையும் அருகே நின்ற தமக்கு அன்பாயிருந்த சீஷனையும் கண்டு தம்முடைய தாயை நோக்கி, ஸ்திரீயே, அதோ உன் மகன் என்றார். பின்பு அந்த சீஷனை நோக்கி, அதோ உன் தாய் என்றார். அந்நேரம் முதல் அந்த சீஷன் அவளை தன்னிடமாய் ஏற்றுக்கொண்டான்.
ஓகே, இந்த மூன்றாவது வார்த்தை வந்து நம்ம நிறைய ஆஸ்பெக்ட்ல பார்க்கலாம். பட் முதலாவது கடவுள் அங்க சொன்ன ஒரு நோக்கம் நம்ம என்னன்னு பாக்குறப்ப, இந்த உலகத்துக்கு அவர் மனுஷனா வந்தார். வந்து 33.5 வருடங்கள் நம்மளோடு மக்களோடு சஞ்சரித்தார். அந்த ஒரு ரிலேஷன்ஷிப் என்ன அது அந்த நேரத்துல முடிவடையுது. அந்த நிமிஷத்துல இருந்து அவர் எல்லாருக்கும் ஒரு பொதுவான ஒரு ரட்சகரா மாறுறார். அது வரைக்கும் அம்மா, அண்ணன், அப்பா, நிறைய உறவுகள் அவருக்கு உலக பிரகாரமான சரீர பிரகாரமான உறவுகள் இருந்தது. அந்த உறவு அந்த நேரம் வந்து அந்த சிலுவையில மரண தருவாயில என்ன அது முடிவடையுது. அதுக்கப்புறமா அவர் நோ மோர் மரியாளுடைய மகன் மட்டும் கிடையாது, உலகத்துக்கே அவர் என்னவா இருக்காரு, ரட்சகரா இருக்கிறார். அந்த ஒரு நோக்கத்தை நிறைவேற்றுகிற ஒரு வார்த்தையாவும் நம்ம இந்த இடத்துல பார்க்கலாம். பட் அதை தாண்டி சிலுவையில யூஸ்வலா எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த 7 வசனத்துக்கு வந்து நிறைய இடத்துல நம்ம கேள்விப்பட்டிருப்போம். கல்வாரி மரத்துல பூத்த 7 பூக்கள். அந்த முதல் பூ வந்து மன்னிப்பு, ஆன்டி பேசுனாங்க. ரெண்டாவது பூ ரட்சிப்பு, மூன்றாவது பராமரிப்பு அல்லது அரவணைப்பு, நான்காவது தத்தளிப்பு, 5 தவிப்பு, அர்ப்பணிப்பு, ஒப்படைப்பு. ஸோ இந்த மூன்றாவது வார்த்தை பராமரிப்பு. பராமரிப்புன்றப்ப முதல் வார்த்தை வந்து மன்னிப்புன்றது அவர் என்ன பண்ணாரு, பொதுவா எல்லாருக்கும் கொடுக்கிற ஒரு மன்னிப்பு. இவர்கள் செய்வது என்னதென்று அறியாதிருக்கிறார்கள், பிதாவே இவர்களுக்கு மன்னியும் சொல்லி பொதுவா கூறினார். ரட்சிப்பு அந்த கல்வனுக்கு கொடுத்த ஒரு தனிப்பட்ட ஒரு வார்த்தை. இந்த பராமரிப்பு வந்துன்றது என்னன்னா, அந்த நேரத்துல சிலுவையில அவர் ஒரு சிறு கூட்டத்துக்கு, ஒரு சின்ன கிரௌடுக்கு தான் அவர் சொல்றாரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரும் திரள் கூட்டம் இருந்துச்சு. அந்த கல்வாரி சிலுவையில அவர் அடிக்கிறப்ப அவருக்கு விரோதமா மூர்க்கமா இருந்த கூட்டம் தான் பெரும் கூட்டம் இருந்துச்சு, திரளான கூட்டம் இருந்தது. அவரை சிலுவையில அறைங்கன்னு சொல்லி சொன்ன கூட்டம் இருந்தது. அதே போல அவர்களை முள்முடி சூட்டின கூட்டம் இருந்தது, அவரை பரிகரிசித்த கூட்டம் இருந்துச்சு. போறவங்க வரவங்களாம் என்ன பண்ணாங்க, அவரை கிண்டலும் கேலியும் பண்ணிட்டு இருந்த கூட்டம். பட் அங்க இருந்த ஒரு சின்ன கிரௌடு தான் என்ன இருந்துச்சு, அவரோட அந்த லாஸ்ட் மினிட் அவரோட அந்த வேதனையில பங்கெடுக்கணும்னு வந்த சிறு கூட்டம். அவரோட அந்த சிறு கூட்டத்துக்கு மேல அவர் நோக்கமா சொன்ன வார்த்தை தான் அந்த கூட்டம். இன்னைக்குமே நம்ம பாக்குறப்ப நம்ம இந்தியால நார்த்ல எல்லா இடத்துலயும் பாத்தீங்கன்னா ப்ராசிக்யூஷன் ஒரு பெரும் திரள் கூட்டம் தான். ஒரு சோசியல் மீடியா எடுத்தா கூட என்னன்னா, நம்ம வந்து அங்க வந்து ஒரு கமெண்ட் 1 or 2 தான் இருக்கும். ஸோ அப்படி நம்ம என்ன பண்றோம், ஒரு சிறு கூட்டமாக தான் இந்த நாளில ஒரு கிறிஸ்தவ, உண்மையான கிறிஸ்தவர்கள் நம்ம இருக்கிறோம். பொதுவா வந்து நிறைய கிறிஸ்டியன்ஸ் இருக்காங்க, பட் அவங்க வந்து என்னன்னா எம்மதமும் சம்மதம்ன்ற மாதிரி ஒரு இதுல. பட் இந்த நேரத்துல கடவுள் வந்து நம்ம சொல்றது வந்து நம்மளுக்கு பர்சனலா நம்ம எடுத்துக்கலாம். ஒரு சிறு கூட்டமாகி நம்ம மேல அக்கறையோடு சொல்லப்பட்ட வார்த்தை, நம்ம வந்து அந்த பராமரிப்பு வார்த்தை, அக்கறையோட அவர் அந்த வேதனையில இருக்கிறப்ப கூட என்ன பண்ணாரு, அந்த சிறு கூட்டத்தை பார்த்து அவர் வந்து ஒரு ஆறுதலாய் சொன்ன வார்த்தையை நம்ம பார்க்கலாம். அதே போல வந்து இந்த இதுல முதலாவது நம்ம பார்க்கிறோம் வந்து தாய் தனியாய் நின்ற தாய்க்கு என்ன பண்றாரு, ஆறுதல் செய்கிறார். நீங்க மரியாளை யோசிச்சு பாக்குறப்ப, மரியாள் வந்து தேவகுமாரனா பிறந்தாலும் ஒரு உலக பிரகாரமான ஒரு சரீர பிரகாரமான ஒரு தாயா தான் இந்த நேரத்துல வளர்த்திருப்பாங்க. சின்ன வயசுல நம்ம வந்து இன்னைக்கு எல்லாரும் தெரியும், நம்ம பிள்ளைங்க எவ்வளவு வளர்ந்து கல்யாணம் ஆகிட்டு போயிட்டா கூட நம்ம மொபைல்ல எப்படி சேவ் பண்ணியிருப்போம், குட்டின்னு தான் போட்டிருப்போம். இப்ப நான்லாம் நிஷு குட்டின்னு போட்டிருப்பேன், நவீனே நிறைய தடவை கிண்டல் பண்ணியிருப்பான். அந்த அந்த நமக்கு வந்து எவ்வளவு பெருசானாலும் பிள்ளைகள் வந்து குட்டி தான். அப்ப மரியாளுக்கும் அந்த நேரத்துல எப்படி இருந்திருப்பாரு, ஒரு குட்டியா தான் தெரிஞ்சிருப்பாரு. ஒரு சிறு மகனா நெற்றியில எத்தனையோ நாள்ல முத்தமிட்டு இருப்பாங்க தூங்க வைக்கிறப்ப. அந்த நெற்றியில என்ன என்ன இருக்கு, முள்முடி சூடப்பட்டிருக்கு. கையை பிடிச்சிட்டு நடந்து போயிருப்பாரு. அந்த சிறு விரல்களிலும் அந்த கூட நடந்த அந்த சிறு பாதங்களிலும் இன்னைக்கு என்ன இருக்கு, ஆணி அடையப்பட்டிருக்கு. அவங்க மனதுல என்ன சொன்னது, ஹார்ட் பிளீட்ஸ்ன்னு வாங்கல, அந்த சூழ்நிலையில தான் அன்னைக்கு மரியாள் இருந்திருப்பாங்க. எவ்வளோ மக்கள் எல்லாருக்கும் இருந்தாலும் அவங்களோட ஃபீல் வந்து அன்னைக்கு வேற இருக்கும்ன்றத வந்து தேவன் அந்த நேரத்துல உணர்ந்தார். ஆனா அவர் வந்து அந்த உணர்ற சூழ்நிலையில அவர் எப்படி இருந்தாருன்னா, சரீர பிரகாரமான வேதனையில இருந்தார். அவர் பயங்கர ஒரு வேதனையில மத்தியில தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. அவர் வந்து வேதனையில தான் வலிய தான் வேதனையை மட்டும் பார்க்கல, தன் தாயோட மனதுல இருக்கிற மரியாள் வந்து மனதுல வேதனையோட இருந்தாங்க, ஏசப்பா வந்து உடல் வேதனையோட இருந்தாரு. அந்த வேதனையிலும் தாயை நோக்கி ஸ்ரீயே அதோ உன் மகன் சொல்லிட்டு ஒரு மரியாளுக்கு ஒரு அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்றாரு. நம்ம இந்த வாழ்க்கையில கடவுள் தேவகுமாரனா வந்த வாழ்க்கை அன்னையோட முடிவடைந்துருச்சு. நம்ம அந்த இடத்த விட்டு போறோம், அப்படியே விட்டுட்டு போல. அந்த பொறுப்பை என்ன பண்றாரு, அந்த ஒரு சீஷனிடம் ஒப்படைச்சிட்டு போறாரு. மரியாளுக்கும் அந்த நேரத்துல ஒரு பராமரிப்பை செஞ்சுட்டு போறாரு. அதே போல சீஷன் யோவானே அதுல அந்த அவரோட இதுல என்ன சொல்லியிருப்பாருன்னா, தனக்கு அன்பான சீஷன் தான் சொல்லியிருப்பாரு. இந்த நேரத்துல நம்ம பாக்குறப்ப அவர் அந்த பொறுப்பை வேற யார்கிட்டயும் கொடுக்கல. ஏன்னா அந்த கடைசி அவரோட மரண நேரத்துல கூட அந்த பொறுப்பை அந்த சிலுவையில் நின்னவர் வந்து யோவான் தான். பேதுரு வந்து நிறைய பேசியிருக்காரு. அந்த மறுரூப மலையில கூட என்ன சொன்னாரு, இங்கேயே ஒரு கூடாரம் போட்டு இங்கேயே தங்கிடலான்னுவாரு. காலை வந்து அவர் கழுவுறப்ப கழுவ கூடாதுன்னு, அப்ப எனக்கு பங்கு இல்லைன்னு என்ன ஃபுல்லா கழுவுங்கன்னுவாரு. அப்படிப்பட்ட பேதுரு என்ன பண்றாரு, மறுதளிச்சு ஓடி போயிடுறாரு. எல்லாரும் சிதறி போனாங்கன்னு பாக்குறோம். பட் அந்த நேரத்துல யோவான் என்ன பண்ணாரு, கடைசி வரைக்கும் அந்த சிலுவையின் அடிவாரத்துல கூட கூட வந்து நின்னாரு. அப்படிப்பட்ட சீஷனிடம் சும்மா ஏனோ தானோன்னு சொல்லாம தன்னோட கடைசி தருவாயில நின்ற சீஷனிடம் அந்த பொறுப்பை ஒப்படைக்கிறார். அந்த சீஷனுக்கும் என்ன பண்றாரு, அந்த நேரத்துல ஒரு ஆறுதல் செஞ்சுட்டு போறாரு. அவரை நேசித்த சீஷருக்கும் ஆறுதல் செய்யறாரு. இந்நேரத்துல நம்ம அதே மாதிரி தேவன் வந்து நம்ம பழைய ஏற்பாடுலயும் சரி புதிய ஏற்பாடுலயும் சரி நமக்கு நிறைய கட்டளைகள். அதுல வந்து எபேசியர் வந்து நம்ம என்ன சொல்றாங்கன்னா, எபேசியர் 6:1-3, பிள்ளைகளே உங்கள் பெற்றாருக்கு கர்த்தருக்குள் கீழ்ப்படியுங்கள், இது நியாயம். உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாம் கற்பனையாயிருக்கிறது. இந்த கற்பனை தான் எதோட வந்திருக்கு, ஒரு வாக்குத்தத்தமும் கூட சேர்ந்து வருது. தகப்பனையும் தாயையும் கனம் பண்ணுவாயாக மட்டும் சொல்லாம உன் ஆயுசு நாட்கள் நீடித்திருப்பதற்குன்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தம் உள்ள முதலாம் கற்பனையும் அந்த நேரத்துல அவர் உறுதிப்படுத்துறாரு எல்லாருக்கும், மனுக்குலங்களுக்கு. ஏன்னா நம்ம இன்னைக்கு வரைக்கும் அந்த 7 வசனம் தியானிக்கிறோம். ஸோ பேரண்ட்ஸை ஹானர் பண்ணணுன்றதை வந்து திரும்பமாய் கூட அந்த சிலுவையில நமக்கு சொல்லிவிட்டு செல்கிறார். அதே போல நீதிமொழிகளும் என்ன போட்டிருக்குன்னா, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. அதே மாதிரி 2 தீமோத்தேயு 3:2 என்ன சொல்றாருன்னா, வீம்புக்காரராயும் அகந்தை உள்ளவர்களாயும் தூஷிக்கிறவர்களாயும் தாய் தகப்பன்மாருக்கு கீழ்ப்படியாதவர்களாயும். சோ அந்த தூஷணமான குணத்துல என்ன சொல்றாரு, கீழ்ப்படியாததையும் தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படியாததையும் அவர் என்ன பண்றாரு சொல்றாரு. இதையெல்லாம் வந்து அவர் என்ன பண்றாரு, தாய் தகப்பனை நேசிக்கணும், கனம் பண்ணணும், அவர்களுக்குரிய கடமைகளை நம்ம செய்யணும்ன்றத அந்த சிலுவையில நமக்கு உணர்த்திட்டு செல்கிறார். 1 தீமோத்தேயு 5:8 நிறைய பேர் வந்து இது வந்து ஊழியக்காரர்கள் கூட சொல்லுவாங்க, ஒருவன் தன் சொந்த ஜனங்களையும் விசேஷமாக தன் வீட்டாரையும் விசாரியாமற் போனால் அவன் விசுவாசத்தை மறுதலித்தவனும் அவிசுவாசியிலும் கெட்டவனுமாய் இருப்பான். சோ அப்ப இந்த வசனத்தை பின்னாடி தீமோத்தேயுக்கு பவுல் சொல்றாரு. பட் ஆனா அதை வந்து அவர் என்ன பண்றாரு, ஏசப்பா நமக்கு முதல்லயே வாழ்ந்து விட்டு போறாரு, விசாரியாம போல. அந்த நேரத்திலயும் அவருடைய வேதனையிலும் என்ன பண்றாரு, விசாரிச்சு அதற்குரிய ஏற்பாடை செஞ்சு விட்டு போறாரு. நம்ம இந்த நேரத்துல விசேஷமா நமக்கு என்ன அவர் அறிவுறுத்துறாருன்னா, நமக்கு நம்முடைய வேதனை மத்தியிலும் நம்ம எல்லார் மேலேயும் ஒரு அக்கறை உள்ளவர்களா இருக்கணும். விசாரிக்கிறவர்களா, ஐயோ நான் கஷ்டப்படுறேன், எனக்கு இந்த பாடு, நம்மளை மட்டும் பார்க்கணுன்றது இருக்கக்கூடாதுன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளா நமக்கு வாழ்ந்து விட்டு போயிருக்காரு. அதே போல அந்த நேரத்துல பரிசேயர்கள் சதுசேயர்கள் எல்லாருமே அவருக்கு அகெயின்ஸ்டா இது பண்ணாங்க. அவர் வந்து நமக்கு மார்க் 7:10-13 அதுல வந்து இந்த குர்பான் காணிக்கை குறித்து சொல்லியிருப்பாரு. எல்லாரும் என்ன பண்றாங்க, பரிசேயர் சதுசேயர் ஒரு பணத்தை கொடுத்துட்றாங்க, என் தாய் தகப்பனை பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு பணத்தை சர்ச்சில் கட்டிடுவாரு. அந்த ஊழியக்காரங்களும் என்ன பண்ணாங்க, அந்த நாட்களில் இருந்தவங்களும் ஒரு சர்ச்சுக்கு வருமானம் வருதுன்னு அதை வாங்கிட்டு வாங்கி கொடுத்துட்டா பிரச்சனை இல்லை, நீ அதுக்கப்புறம் பார்க்கக்கூடாதுன்னு அவர் வாழ்ந்த நாட்களிலேயே அதை கண்டிச்சு பேசினாரு. அதை சிலுவையில வாழ்ந்தும் காட்டினார். அவர் கண்டிச்சு பேசினதோடு மட்டும் இல்லாம அந்த மூன்றாம் வார்த்தையின் மூலமா அதை வாழ்ந்தும் காமிச்சு நமக்கு எல்லாருக்கும் ஒரு மாதிரியை விட்டு சொல்றாரு. ஸோ இந்த நாட்களில நம்ம இந்த வார்த்தை குறித்து பார்க்கும்போது சிலுவையின் நடுவே அன்பு பேசுகிறது. அந்த வேதனையின் மத்தியிலும் அந்த எவ்வளோ அந்த ஏதோ ஏதோ நிறைய அந்த ஹிஸ்டாரிக்கலா நம்ம அந்த பாடுகளை சொல்றப்ப அந்த முள் கிரீடம் போடுறப்ப அது எவ்வளோ வேதனையை தரும். அந்த ஆணி ரெண்டு இது வச்சுருக்கப்ப எவ்வளோ ஒரு கொடுமையான வேதனையில என்ன பண்றாரு, நம்மள ஒரு ஒருத்தர் மேல அக்கறையா இருக்காரு. நம்ம இந்த நாளில இந்த அன்போட நம்ம இருக்கோமா? இது இந்த நேரத்துல நான் விசேஷம் இதை நான் யோசிக்கிறப்ப நம்ம ஆனந்த நினைச்சேன். நான் ஆக்சுவலா அவன் வந்து அந்த கடைசி நிமிஷத்துல கூட சித்திக்கு அவ்வளோ வேதனை, நம்ம அடுத்து இந்த உலகத்தை விட்டு போக போறோம்னு தெரிஞ்சு இதுக்கு ஒரு ரிலேட்டடா வாழ்ந்துட்டு போனான். சித்திக்கு ஃபோன் போட்டு பாய் சொல்லிட்டு அந்த நேரத்துலயும் தாயை மறக்கல. அந்த அன்பை நான் தற்செயலா அதை பண்றப்ப எனக்கு அது டக்குன்னு அது இதுவாச்சு. ஸோ அந்த ஒரு மாதிரியான வாழ்க்கையை வாழ்ந்த ஒரு சாட்சி நம்மளும் பார்க்கிறோம் இந்த நாட்களில. அது மாதிரி நம்ம இந்த தேவைகள் யோவான் வந்து ரிலேட்டட் கிடையாது, பட் ஆனாலும் யோவானுக்கும் ஆறுதல் செய்யறாரு. நம்ம அதே போல சபைக்கு, சபை மக்களுக்கு எல்லாருக்கும் நம்ம நம்மளுடைய வேதனை மட்டும் பார்த்து கொண்டு இல்லாமல் அவங்களுக்கும் நம்ம ஆறுதல் செய்கிறோமா? நம்ம பேரண்ட்ஸை கனப்படுத்துறோமா? யூஸ்வலா நம்ம பேரண்ட்ஸ் இந்த வசனம் வாசிச்சாலே நம்ம என்ன நினைப்போம்னா, நம்ம என்ன எபேசியர்ல நம்ம சொல்றப்ப ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு இந்த பேரண்ட்ஸ்க்கு வருவாரு. இந்த பார்ட் வந்தோடனே நமக்கு ஆட்டோமேட்டிக்கா நம்ம பிள்ளைங்க நம்ம கீழ்ப்படியணுன்ற மாதிரி தான் நம்ம மைண்ட் வந்துடும். தானா பிள்ளைகளேன்றப்ப நம்ம வந்து இது நமக்கு இல்லை, அது அடுத்து நம்மளோட சில்ட்ரனுக்குன்னு. பட் ஆனா கடவுள் அதை சொல்லலை, எல்லாருக்கும் எல்லா வயதுல நம்மளோட பெரியவங்களையும் நம்ம தாயா மதிச்சு அவங்களுக்கும் நம்ம என்ன பண்ணணும், கீழ்ப்படியணுன்றத நமக்கு ஒரு முன்மாதிரியா நம்ம விட்டு போயிருக்காரு. அதே போல யோவானும் மரியாளும் ஒரு உறவு கிடையாது, யாரும் யாரும். பட் ஆனா அந்த நேரத்துல கடவுள் என்ன பண்றாரு, ஒரு உறவை ஏற்படுத்தி தர்றாரு. இன்னைக்கு நம்ம திருச்சபையில நம்ம வர்றப்ப இதெல்லாம் அதே மாதிரி ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி தான். ஸோ நம்ம அந்த உறவோட அந்த அன்போட இருக்கோமான்னு சொல்லி நம்ம நினைப்பதற்கு கடவுள் இன்னைக்கு நாளையில நம்மளை அர்ப்பணிச்சிருக்காரு. ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளில கூட அப்பா இந்த வார்த்தையின் மூலமாய் கூட ஆண்டவரே நீர் எங்களுக்கு சொல்லிவிட்டு சென்ற காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆம் தகப்பனே ஆண்டவரே, நாங்களும் அந்த வேதனையின் மத்தியிலும் நீர் ஆண்டவரே உம்முடைய தாய்க்கும் உம்முடைய சீஷனுக்கும் நீங்க செய்ய தவறவில்லை. அதே போல நாங்களும் எங்கள் பெற்றோர்களுக்கும் எங்கள் திருச்சபைக்கும் ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே அவருடைய தேவைகளை அறிந்து எங்களுடைய குறைவின் மத்தியிலும் அவர்கள் தேவைகளை பார்க்க வேண்டிய பார்வையை நீங்க எங்களுக்கு தர வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்களை ஆண்டவரே திருச்சபையாய் அப்படிப்பட்ட ஒரு காரியத்துக்கு நாங்கள் அழைக்கப்பட்டு இருக்கிறோம். உங்க கரத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்புக் கொடுக்கிறோம். இயேசுவின் மூலம் கேட்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.